வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday Chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
Chennai யில Tamil Nadu ல வந்து அனல் பறக்கக்கூடிய வெயில் இருக்குது. இதே நேரத்துல தேர்தல் பிரச்சாரமும் அனல் பறக்கக்கூடிய ஒரு பிரச்சாரங்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க நீங்க. நிறைய சுவாரஸ்யமான தேர்தல் இது, நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. ஸோ முதல்ல வந்து ஒரு துக்கமான ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேசியே ஆகணும். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திமுகவில் ரொம்ப காலம் இருந்தவர், அதாவது வைகோ வந்து அந்த குடும்ப அரசியலை எதிர்த்து வெளியில வந்தபோது அவரோடையே போயிட்டு இன்னைக்கு அவருடைய நிலைமை என்ன அப்படின்னா தற்கொலைக்கு போகக்கூடிய அளவுக்கு போய் அவர் வந்து மரணம் அடைந்திருக்கிறார். அஹ் நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க, நீட்டுக்காக போராடக்கூடிய நம்மளுடைய மந்திரி உதயநிதி அவர்கள் அந்த ஒரு மாணவி இறந்ததுக்காக நீட்டை வந்து நம்ம ரத்து செய்யணும் அப்படின்றதுக்காக அதே அந்த டைலாக தான் பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் பேசினார், இப்பயும் அதை தான் பேசுறார். ஆனா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு அரசியல்வாதி வந்து இன்னைக்கு குடும்ப அரசியலுக்காக தற்கொலை பண்ணியிருக்கிறார். சோ இதற்காக இவங்க வந்து குடும்ப அரசியலுக்கு எதிர்த்து போராட்டம் நடத்துவாங்களா அப்படின்றது தெரியல. இதுல முக்கியமா மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த தேர்தல்ல நீங்க பார்க்கக்கூடியதை வச்சு நீங்க யோசிச்சீங்கன்னா யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறது தெரியும். நீட்டை ஒழிக்கிறேன் நீட்டை ஒழிக்கிறேன், ஏன்னா ஒரே ஒரு அந்த தற்கொலைக்காக நீட்டை ஒழிக்கிறேன்னு போராடக்கூடியவர்கள் தொடர்ந்து குடும்ப ஆட்சி நடத்துறவங்க, அந்த குடும்ப ஆட்சியின் காரணமாக ஒரு நல்ல மனிதர் வந்து இன்னைக்கு தற்கொலைக்கு போயிருக்கிறார் அப்படின்னா குடும்ப ஆட்சியை ஒழித்தே ஆக வேண்டும். அதை ஒழிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க யோசிச்சு இந்த முறை ஓட்டு போடணும். இதை நீங்களும் பார்த்திருப்பீங்க, உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க பதிவு பண்ணணும்.
சார் ரொம்ப வருத்தமா தான் இருந்தது. ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா இந்த குடும்ப ஆட்சியை எதிர்த்து தான் வைகோ அவர்கள் ஆஹ் எதிர்த்து பேசினதுனால வெளியேற்றப்பட்டார். வெளியே போகல, அவர் வெளில போல, வெளியேற்றப்பட்டார். அவர் வெளியேறும் பொழுது நிறைய பேர் தீ குளிச்சு இறந்து போனாங்க சார். ஆஹ் இன்னைக்கும் நீங்க வந்து அவருடைய வீட்டிற்கு போனீங்கன்னா அவருடைய வீட்டோட ஹால்ல அந்த போட்டோக்கள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மதிமுக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனியா ஆள போட்ட மதிமுக இன்னைக்கு தன்னுடைய மகனுக்காக அதை வந்து திமுகல அடகு வச்சது மட்டுமல்லாமல் ஒரு சீட்டு மட்டும்தாங்கும் போது அதற்கும் சரின்னு ஒரு காம்ப்ரமைஸ் ஆனதனுடைய விளைவு அவர் கட்சியில இத்தனை வருஷம் அவருக்காகவே கூட இருந்து ஆஹ் வைகோவோட வந்து எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் அவரோடு சேர்ந்து சந்தித்த ஒரு நபர் இன்னைக்கு வந்து இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இது வந்து அந்த சொல்லுவாங்கல்ல, அந்த அஹ் கல்லறையில அடியப்பட்ட கடைசி ஆணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு ரொம்ப வருத்தமா இருக்குது. எப்படி தங்கள் குடும்ப அரசியலுக்காக ஒவ்வொரு மனிதர்களும் நடந்து கொள்றது சமுதாயத்திற்கு இல்ல அவர்களை மிகவும் நம்பி இருந்த மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அபாய மணியாக இருக்கு அப்படின்னு சொல்றது. ஆஹ் இது வந்து மக்கள், நீங்க ரொம்ப கரெக்டா சொன்னீங்க, மக்கள் உணரணும். ஏன்னா ஆஹ் இவர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்றாரு, எப்படி இந்த முறையும் டி ஆர் பாலு தான் ஜெயிப்பாரு, அப்ப இந்தியா கூட்டணி மேல ஆட்சி அமைக்கும் போது உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும்னு. இதுல ரெண்டு விஷயம் பாத்துக்கோங்க. அப்ப இதுவரைக்கும் அவர் நல்லது எதுவும் செய்யல, இனிமே உங்களுக்கு இந்த தடவையும் ஜெயிக்க வையி நாங்க நல்லது செய்ய வைக்கிறோம்ன்றது ஒண்ணு.
அதாவது நல்லது எதுவும் செய்யல அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லது எதுவும் செய்யல, அவருக்கு சுயநலமா அவருடைய குடும்பத்துக்கு, அவருடைய மகனுக்கு, அந்த குடும்ப அரசியலுக்கு பல நல்ல விஷயங்களை வந்து செஞ்சிருக்காரு அப்படிங்கறத மக்கள் உணரணும்.
கண்டிப்பா. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா மேல இந்தியா கூட்டணி அமைய போறது இல்ல, அப்ப உங்களுக்கு இந்த தடவையும் எதுவும் கிடைக்க போறது இல்ல. உங்களோட விதி என்ன அப்படின்னா நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுறதுதான் அப்படிங்கிறது. ஏன்னா நான் அந்த தொகுதியில தான் இருக்கிறேன். இங்க வந்து ஒரு ஓட்டு கேட்பதற்கு கூட வரல. ஏன்னா அவங்க வந்து முழுக்க முழுக்க இது இண்டஸ்ட்ரியல் சூழ்ந்த பகுதிங்கிறதுனால எப்படி இருந்தாலும் நான் தான் ஜெயிப்பேன், ஜெயிக்கலன்னா நீங்க இங்க இருக்க முடியாதுங்க கூடிய அளவிற்கு தான் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அப்படிங்கிறதுனால ஒரு ஓட்டு கேட்க கூட அவர் போன தடவை ஜெயிச்சப்போ நன்றி சொல்றதுக்கு கூட இன்னி வரைக்கும் வரலன்னு வச்சுக்கோங்களேன். இந்த முறை ஓட்டு கேட்பதற்கு கூட வரல அப்படிங்கிறதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆனாலும் அவர்களால இருமாப்போட சொல்ல முடியுது நான் தான் வின் பண்ணுவேன்னு.
இல்ல பல இடத்துல வந்து இல்ல பல இடத்துல திமுகவுடைய வேட்பாளர்கள் பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு டேக் it for granted, எப்படினாலும் நீங்க ஓட்டு போட்டுதான் ஆக போறீங்க, அதனால நாங்க ஏன் ஓட்டு கேட்கணும் அப்படின்ற மனநிலையில தான் இருக்கிறாங்க. நீங்க கரெக்டா சொன்னீங்க. வைகோ அவர்கள் அவர் வீட்டுல வந்து நிறைய போட்டோ வச்சிருக்காரு, அவங்க எல்லாம் அந்த கட்சிக்காக உயிர் நீத்தாங்க அப்படின்னு. அதாவது அந்த கட்சியே பாத்தீங்கன்னா பல மரணங்களுக்கு பின்னணியில, பல தற்கொலைகளுக்கு பின்னணியில வளர்ந்தது. அந்த அளவுக்கு வைகோ மீது வந்து ஒரு நம்பிக்கையோட மக்கள் வந்து வந்தாங்க. நிறைய பேர் அதற்காக தன்னுடைய உயிரை கூட இழந்தாங்க. ஆனா இன்றைக்கு அவர்களுக்கு முக்கியம் என்ன அப்படின்னா தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மகன். சோ இந்த குடும்ப அரசியலை எதிர்த்து தான் இன்னைக்கு வந்து தமிழகத்துல Annamalai அவர்கள் தொடர்ந்து போராடுறார். Annamalai மட்டும் இல்ல, மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக வர இருக்கக்கூடிய modi அவர்களும் அதை தான் சொல்றார். இந்த தமிழகத்துக்கு வந்தப்ப பல முறை சொல்லியிருக்கிறார், இந்த குடும்ப அரசியலை வந்து நம்ம அழிக்கணும், குடும்ப அரசியல் இருக்கிற வரைக்கும் வந்து நாடு வந்து முன்னேறவே முன்னேறாது அப்படின்றது. அது பல உதாரணங்கள் இருக்கு. இப்ப தெலுங்கானால பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்றது தெரியும். அதனாலதான் அவர் வந்து ஆட்சியை இழந்தார். அவருடைய மகள் வந்து இன்னைக்கு சிறையில இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். இது மட்டும் இல்ல, அதாவது மக்கள் நிறைய இந்த தேர்தல்ல நிறைய யோசிக்க வேண்டிய தருணங்கள் இருக்கு.
சிறையில இருக்காங்க.
இதற்கு முன்னாடி பல முறை இந்து கடவுள்களை திருமாவளவன் எப்படி விமர்சித்தார் அப்படிங்கிறது மக்கள் வந்து யோசிச்சு பார்க்கணும். இதற்கு முன்னாடி திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு மசூதினா எப்படி இருக்கும், ஆனா இந்து கடவுள் இந்து கோயில்னா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு இழிவா பேசின ஒருத்தர் இன்றைக்கு அவர் வேட்புமனு தாக்கல் செய்ய போகும்போது கோயில்ல போயிட்டு வேண்டிக்கிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு தான் போறார். அதையும் நீங்க பார்த்திருப்பீங்க.
சார், இதுதான் வந்து மிகப்பெரிய சந்தர்ப்பவாத அரசியல் அப்படின்னு நம்ம சொல்றது. அஹ் ஒரு ஒரு எந்த ஒரு இடத்திலையும் தொடர்ந்து இந்துக்களை இழிவாக பேசி, இந்து மதத்தை இழிவாக பேசி, இந்து மதம்னு ஒண்ணு இல்லைன்னு பேசக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய ஒருவர் இன்னைக்கு ஓட்டு வேணும் அப்படிங்கும் பொழுது அவர் நான் குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபட்டு நாங்க வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சோம்னு மத்தவங்க சொல்லல, அவர் அவருடைய ட்விட்டர் ஹேண்டில்ல போட்டிருக்கிறாரு, எக்ஸ் தளத்துல அவர் போட்டிருக்கிறாரு. அப்போ நீங்க பாருங்க எந்த அளவிற்கு மக்களை இவர்கள் முட்டாளாக்க நினைக்கிறாங்கன்னு. சனாதனத்தை ஒழிப்போம், அதே மேடையில வீரமணி சொல்லுவாரு சனாதனமும் இந்து மதமும் வேற வேற இல்லம்பாரு. ஆனா அப்பா எலெக்ஷன் வரும்போது என்ன சொல்லுவாரு, எங்க கட்சியில எண்பத்தஞ்சு சதவிகிதம் இந்துக்கள் தான் இருக்காங்கன்னு சொல்லுவாரு. முருகன் வந்து பாத யாத்திரை போனாங்க அப்படின்னு சொன்னா இவர் வந்து திருத்தணியில உதய்க்கு வந்து அவருடைய கட்சிக்காரங்க வேல் கொடுக்குறாங்க. இப்படி ஒரு ஓட்டு அப்படின்னு வரும் பொழுது நாங்க என்ன வேணா செய்வோம்னு ஒரு சைட்ல இவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா, தமிழ் தமிழ்னு பேசிக்கிட்டு இருந்த சீமான் அவர்களை பத்தி ஒரு சமீபத்துல ஒரு செய்தி வந்தது, பார்த்திருப்பீங்க. அவரவர்கள் பிள்ளைகளை அவரவர்கள் எங்க வேணா படிக்க வைக்கலாம், அது அவர்களுடைய பர்சனல், யாருமே கேட்பதற்கு உரிமை இல்லை. ஆனா அதற்கு அவர் சொன்ன காரணம் இருக்குல்ல, தமிழகத்துல தமிழ் வழி பள்ளிக்கூடங்கள் இல்ல, அதனால என்னுடைய பிள்ளைகள் ஆங்கில வழியில படிக்கிறாங்க அப்படின்னு.
ஆங்கில வழியில படிக்க வச்சா கூட பரவாயில்ல, இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறார். அதாவது மக்கள் இதை வந்து குறிப்பா ரொம்ப டீப்பா பார்க்க வேண்டிய விஷயம்.
அவருடைய தம்பிகள் தான் சார் புரிஞ்சுக்கணும், அவருடைய தம்பிகள் புரிஞ்சுக்கணும்.
கரெக்ட் கரெக்ட்.
ஏன்னா நல்ல பேசுறவங்க எல்லாம் நல்ல தலைவர்கள்னு இன்னைக்கு இளைஞர்கள் நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க இல்லையா? அப்ப அது வந்து மாறணும் அப்படின்னா எது உண்மை அப்படின்னு புரிய ஆரம்பிக்கணும். அவருடைய குடும்பத்திலயும் அவருடைய மனைவி இன்னைக்கு கட்சிக்குள்ள இருக்கிறாங்க, ஒரு பெரும்பாலான முடிவுகள் எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது அவர் தமிழ் தமிழ்னு எல்லா இடத்துலயும் பேசுறாரு.
அதாவது இந்த தமிழை வச்சு பிழைப்பு நடத்தணும்னு நடத்துற என்ன மாதிரியான ஒரு ஈன செயல் அப்படின்னு பாருங்க. ஏன்னா இதைத்தான் வந்து பல வருஷமா கருணாநிதி அவர்கள் குடும்பம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு அதே ஃபார்முலாவை தான் ஒரு டிஃபரெண்ட் வழியில, அதாவது நரம்பு புடைக்க பேசுவார், என் மண் என் மக்கள் என் தாத்தன் என் பாட்டன் என் பூட்டன், இதெல்லாம் பேசக்கூடிய இந்த சீமான் அவர்கள் இன்றைக்கு அவர்கள் என்ன சொல்றாரு அவரு, Tamil Nadu ஐ தமிழன் தான் ஆள வேண்டும், என் மண்ணை என் மக்கள் தான் ஆள வேண்டும். அப்போ இவருடைய பிள்ளைகள்
சார், அவருடைய கட்சியில உள்ள ஒருத்தர் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு தமிழ்ல வந்து உறுதிமொழியை கொடுத்தப்போ எனக்கு தமிழ் படிக்க தெரியாது, நீங்க வாசிங்க, நான் வந்து திரும்ப சொல்றேன்னு சொன்ன சம்பவங்களையும் நாம திரையில பார்க்க முடிஞ்சது.
இது எந்த அளவுக்கு ஒரு திருட்டுத்தனம், மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கன்னு பாருங்க. இவெல்லாம் எவ்வளவு பெரிய ஃப்ராடுன்னு பாருங்க. அதாவது நீங்க மட்டும் தமிழ் படிக்கணும், உங்க குழந்தைங்க எல்லாம் தமிழை தவிர வேற எதுவுமே படிக்க கூடாது. நான் ஏன் Tamil Nadu ஐ விட்டு வெளியில போகணும், எனக்கு எல்லா வளமும் இங்க இருக்கு, அதனால நான் போக மாட்டேன், மத்தவன் இங்க வந்தா அவன் ஆட்சி செய்யக்கூடாது. ஆனா தன்னுடைய குழந்தைங்களை மட்டும் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறது. நீங்க உங்க குழந்தைங்களை எங்க வேணாலும் படிக்க வைங்க, உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி நீங்க படிக்க வைங்க, அதையே தானே நாங்க கேக்குறோம்.
தமிழகத்துல இருக்கிற நாங்க நாங்க என்ன படிக்கணும், என்ன லாங்குவேஜ் படிக்கணும், எந்த ஸ்கூல்ல படிக்கணும், எந்த சிஸ்டம்ல படிக்கணும், எந்த சிலபஸ்ல படிக்கணும்ன்றத முடிவு செய்ய வேண்டியது நாங்க.
கண்டிப்பா.
ஆனா எங்களுக்கு மட்டும் நீங்க இன்சிஸ்ட் பண்றது, புதிய கல்விக் கொள்கை வந்தா நாங்க அதை விட மாட்டோம், இந்தியா விட மாட்டோம், நவோதயா பள்ளிகளா விட மாட்டோம். இதெல்லாம் மக்கள் உணரணும். எந்த அளவுக்கு ஏமாத்துறாங்க அப்படின்றத பார்க்கணும். இதுக்கு எல்லாமே நீங்க வந்து தீர்வு காணணும் அப்படின்னா உங்க கையில தான் இருக்கு. இதை வந்து நம்ம எவ்வளவுதான் பேசினாலும் சரி, இதை வந்து தொடர்ந்து சொல்றோம். கல்வியை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம்.
சார், அதற்கு மக்கள் பதில் சொல்லிட்டாங்க சார். ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு பதில் சொல்லியிருக்காங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த வருடம் வந்து ஐஐடிக்கு அரசு பள்ளி மாணவர்கள் மெயின்ஸ்ல ஒரு முப்பத்தி மூணு பேருக்கு மேல தேர்வாயிருக்கிறாங்க அப்படின்னா, இவர்களுக்கு தேவை வந்து என்னுடைய பிள்ளைகள், அரசு பள்ளி பிள்ளைகள் இன்னைக்கு பாஸ் பண்ணிருக்காங்க சார். அப்ப அவங்களுக்கு என்ன குறை இருந்தது? அவர்களுடைய படிப்புல குறை இருக்கா? அவர்களுடைய முயற்சியில குறை இருக்குதா? அதற்கு என்ன நீங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்றதானே இருக்கு. இத்தனை நாள் அவர்களை வைத்து என் பிள்ளைங்களால கஷ்டம், என் பிள்ளைங்களுக்கு கிடையாது, அதனால நீட்டு வேண்டான்னு அற்பத்தனமான அரசியலுக்காக இவர்கள் பேசிய பேச்சுக்கு முகத்துல கரிய பூசின மாதிரி ஐஐடி தேர்வுகள்ல இந்த பிள்ளைகள் வந்து பாஸ் ஆயிருக்கிறாங்களே, இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நாளைக்கு வந்து அட்வான்ஸ் எழுதுறாங்க, ஜெயிக்கிறாங்க, தோக்குறாங்க, அதெல்லாம் எனக்கு வந்து பெரிய விஷயம் இல்ல. ஆனால் அவர்களுடைய முயற்சி முதல் அளவிலேயே பலன் கொடுத்திருக்குதா கொடுக்கலையா, அததான் நாம பார்க்கணும்.
இல்ல நிச்சயமா நம்மளுடைய ஸ்டூடெண்ட் வந்து அந்த அளவுக்கு டேலண்டடா இருக்காங்க, அந்த அளவுக்கு கான்பிடண்டா இருக்காங்க. நீங்க லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் நீட் எக்ஸாமோட ரிசல்ட் எடுத்து பார்த்தாலே தெரியுமே, இவங்க வந்து கடந்த ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமா நீட்டு ரகசியம் தெரியும், நாங்க ரத்து பண்ணுவோம் ரத்து பண்ணுவோம்னு அதையே சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இந்த மூணு வருஷமா நம்மளுடைய ரிசல்ட் வந்து ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்க அப்படின்னா அது இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது. அதுல எடுக்கக்கூடிய மதிப்பெண்ணும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம பசங்க எல்லாருமே இந்தியா அளவுல ஒன் டு டென்னுக்குள்ள வந்துடுறாங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி இப்ப அந்த செங்கல்ல தூக்கிட்டு அலையிறாரு. எவ்வளவு நாள் தான் இதே செங்கல்ல வச்சு மக்களை ஏமாத்துவாங்க. அந்த எய்ம்ஸ் அப்படிங்கிறது, அதாவது அறுபது வருஷமா நாங்க வந்து ஆட்சி செய்யறோம், நாங்க தான் வந்து மத்திய அரசாங்கத்துல பத்தொன்பது வருஷம் இருந்தோம், அப்பெல்லாம் கொண்டு வராத அந்த எய்ம்ஸ இன்றைக்கு இப்ப பத்து வருஷத்துல இருந்த இந்த பாஜக அரசாங்கம் Tamil Nadu ல மதுரையில ஒரு எய்ம்ஸ கொண்டு வராங்க. அதற்கான நிலத்தை கொடுக்க வேண்டியது மாநில அரசாங்கம். அதற்கு இவங்க வந்து டிலே பண்ணிருக்காங்க. அதற்கு இவங்க வந்து கடன் வாங்குறாங்க. ஏன்னா மாநில அரசாங்கம் வந்து அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணல, அதை வந்து ஜப்பான்ல இருந்து கடன் வாங்குறாங்க. அது அந்த கோவிட் நேரத்துல அது டிலே ஆச்சு. சோ அந்த ப்ராசஸ் எல்லாம் டிலே ஆகி இன்னைக்கு அந்த கட்டிடம் கட்டுறதுக்கான பூமி பூஜையை போட்டாங்க. அங்க கட்டிடம் இல்லை அப்படின்னாலும் கடந்த ரெண்டு வருஷமா அதற்கான மாணவர் சேர்க்கை நடந்து அவங்க வந்து மத்த கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் தான் இல்ல. இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துலயோ மூணு வருஷத்துலயோ மீண்டும் bjp ஆட்சி வரும். மீண்டும் பாரத பிரதமராக வரக்கூடிய modi அவர்கள் வந்து அந்த எய்ம்ஸ் துறக்கத்தான் போறாரு. இது மக்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியுது. ஆனா இவங்க அதே செங்கல், ஏன்னா போன முறை இந்த ஃபார்முலா ஒர்க் ஆச்சு இல்லையா, அதனால இதே ஃபார்முலா ஒர்க் ஆகும் அப்படின்றதுக்காக கல்லை தூக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த முறை மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. மக்களுக்கான விழிப்புணர்வு இருக்கு. விழிப்புணர்வை விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களே தானா வந்து வண்டியில ஏறுறாங்க. சீமானை பத்தி சொன்னீங்க, தமிழ் தமிழ் தமிழ்னு எந்த பேச்சு பேசினாங்க, ஈழத்தை வச்சு பொழப்ப நடத்தினாங்க, அவங்கள ஒழிச்சிட்டாங்க. இன்னைக்கு Tamil Nadu ல அவங்களுடைய வேட்பாளருக்கு தமிழ் படிக்க தெரியல. தமிழ் படிக்க தெரியாத ஒருத்தனை தன்னுடைய வேட்பாளரா அறிவிச்சிருக்கிறார். தம்பிமார்கள் புரியணும். அதாவது பைத்தியக்கார மாதிரி ஒரு ஆட்டு மந்த மாதிரி ஒருத்தன் பின்னாடி போகக்கூடாது. அவன் அவனுடைய சுயநலத்துக்காக கையை தூக்குறான், காலை தூக்குறான், குரலை உயர்த்தி பேசுறான், டயலாக் பேசுறான். ஆனா அவன் ஒரு நல்ல நடிகன், சினிமா துறையில ஒரு நல்ல நடிகன், சினிமா துறையில ஒரு நல்ல டைரக்டர். ஆனா மக்களை ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு திறமை இருக்கா அப்படின்னா, மக்களை ஏமாத்தக்கூடிய அளவுக்கு நல்ல திறமை இருக்கு அப்படிங்கறத அவன் சொல்றான். ஏன்னா அவனோட பையனை இன்னைக்கு போய் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க.
உங்களுக்கு வந்து பிள்ளைகள் மேல அக்கறை இல்ல, போதையில தள்ளாடுற அப்பனுங்க மேல உங்களுக்கு அக்கறை இல்ல. அ அக்கா சொன்ன வந்து இளம் விதவைகள் Tamil Nadu டில் அதிகம் இருக்கிறார்கள். நாங்க இன்னமும் கூச்சம் இல்லாம அவர்கள் சொல்றாங்க. அ அந்த இதுக்கு மேனிஃபெஸ்டோவை கொடுத்துட்டு அஹ் இந்த திரும்பவும் ஆட்சிக்கு நம்ம வரும் பொழுது அஹ் நீட் தேர்வு ஒழிக்கப்படும்னு எத்தனை தடவையாயா பொய்யா சொல்லுவீங்க? அந்த பொய்யை எத்தனை தடவை தான் நாங்க நம்புறதுங்க கூடிய அளவிற்கு இன்னைக்கு வந்து செயல்கள் இருந்துட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம்.
இல்ல நிச்சயமா மக்கள் வந்து தெளிவா ஆயிட்டாங்க. இதுக்கப்புறமும் இவங்க வந்து இதே பொய்களை திரும்ப திரும்ப, அதாவது மக்களை யோசிக்கிறாங்க இன்னைக்கு. அதாவது இப்ப பேசக்கூடிய முதல்வரோ இல்ல திமுகவில் பேசக்கூடிய மற்றவர்களோ அந்த ஆறாவது அறிவை வந்து பயன்படுத்தி தான் பேசுறாங்களா, என்னதான் பேசுறாங்க அப்படின்றது அவர்களுக்காவது தெரியுதான்ற அளவுக்கு யோசிக்கிறாங்க. நம்ம வந்து யாரு தேர்ந்தெடுத்தா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அதாவது இந்த போதை இளம் விதவைகள் அதிகமா இருக்கிறது. அதாவது இவங்க ஒரு ஒரு செய்தியை நான் பார்த்தேன். ஒரு Tamil Nadu ல இருக்கக்கூடிய இந்த திருவாரூரான் சுகர்ஸ் சொல்லக்கூடிய ஒரு சுகர் ஃபேக்டரிய ஆல்மோஸ்ட் ஒரு ஆயிரத்தி இருநூறு கோடி மதிப்பு இருக்கக்கூடிய அந்த ஃபேக்டரி, அதுல வந்து அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து ஒரு இருநூறு கோடி அளவுக்கு பங்கு இருக்கு. சோ அந்த ஃபேக்டரி வந்து லாஸ்ல போகுது, அதுல வந்து கடன் இருக்கு அப்படின்றதுக்காக நீங்க சொன்ன அதே அக்கா எம்பி அவர்களும் டி ஆர் பாலு அவர்களும் சேர்ந்து அந்த ஃபேக்டரிய ஒரு அடிமாடு விலைக்கு, அதாவது எண்பத்தி ஏழு கோடிக்கோ என்னவோ நூறு கோடிக்கு கீழே வாங்கி அதுல வந்து பங்குதாரரா இருக்கிறது யாரு? அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள். இருநூறு கோடி அவங்களுக்கு பங்கு இருக்கு.
விவசாயிகள்.
அப்படியே நீ ஃபேக்டரி வாங்கின அப்படின்னா கூட அட்லீஸ்ட் அந்த விவசாயிகளுக்காவது நீங்க செட்டில் பண்ணணும். அந்த இருநூறு கோடியாவது கொடுத்து அந்த ஃபேக்டரி எடுத்திருக்கணும். நூறு கோடிக்கும் கீழே அந்த ஃபேக்டரியை வாங்கி அதை வந்து சாராய ஆலையா மாத்தி இருக்கிறாங்க. இந்த செய்தி பல இடங்கள்ல வரல, ஆனா இது வந்து உண்மை. இதற்காக அந்த விவசாயிகள் வந்து ஒரு நானூறு நாட்களுக்கு மேல போராடி கொண்டிருக்கிறாங்க.
தொடர்ந்து நானூறு நாட்களுக்கு மேலாக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்படி வந்து அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நீங்க பாத்தீங்க அப்படின்னா மக்களுக்கு விரோதமான செயல்களை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. சோ நீங்க கூட சொன்னீங்க, திருமாவளவன் அவர்கள் குலதெய்வ சாமியை கும்பிட்டு நான் வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக சாமியை கும்பிட்டேன். இதே Annamalai என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் சாமியை கும்பிட்டேன், நான் என்னைக்குமே நான் வெற்றி பெறணும்ன்றதுக்காக சாமியை கும்பிடல, கோயம்புத்தூர் மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் சாமியை கும்பிட்டேன். கோயம்புத்தூர் மக்களுக்கு தெரியும் அவங்க நல்லா இருக்கணும்னா என்ன பண்ணணும், அவங்களுடைய ஏரியா டெவலப் ஆகணும்னா என்ன பண்ணணும், அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் வரணும்னா என்ன பண்ணணும்ன்றது அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து யாரை தேர்ந்தெடுப்பாங்கன்றது நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்றாங்க. இதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதிக்கான, நல்ல தலைவருக்கான, ஒரு நல்ல ஒரு வேட்பாளருக்கான ஒரு முன் உதாரணமா வந்து இன்னைக்கு மக்கள் பாக்குறாங்க. அதனால இந்த தேர்தல்ல மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க, நல்லா யோசிச்சு நல்ல முடிவை எடுப்பார்கள். அதாவது தமிழகத்திற்காகவும் இந்தியாவிற்காகவும் பாடுபடக்கூடிய, முன்னேற்றத்திற்கு பாடுபடக்கூடிய நல்ல வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.